விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலுக்கு அருகாமையில் ஒரு நானூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திற்கு ரெண்டு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும் போட்டிருந்தால் போதும். போர்லேருந்து தண்ணியை வெளியே எடுத்துருக்கக்கூடிய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை ஒரு முழுமையானதாக தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுக்குறோம். அதாவது போருக்கு யூஸ் பண்ணக்கூடிய pipe, cable, wire, G I structure, solar panel and lighting arrester, motor and டிரைவ்னு ஒரு முழுமையான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் கொடுத்த விவரங்களை நம்ம தொடர்ந்து கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள இந்த விவசாய இடங்களில் நம்மளோட வாடிக்கையாளர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மா, தென்னை போன்ற மரப்பயிர்கள் மற்றும் கொய்யா, சப்போட்டா போன்ற பயிர்கள் போன்ற மரப்பயிர்களை பயிரிடணுங்கிற நோக்கத்தோடு தான் நம்மளோட அந்த சோலார் வாட்டர் பம்பு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஎஸ்எஸ் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். குறைவான வெளிச்சத்துலேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனலை தான் நம்ம அந்த ப்ராஜெக்டில் பயன்படுத்தியிருக்கோம். நம்மளுடைய இந்த சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சு வருட வாரண்டி நம்ம கொடுக்குறோம். நம்முடைய ப்ராஜெக்ட் காம்போவாக வரக்கூடிய லைட்டிங் அரஸ்டர், அதுக்கான எர்த்திங் கேபிள் எல்லாமே நம்ம ப்ராப்பராகவே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதன் மூலமாக நம்மளோட டிரைவ் அண்ட் மோட்டாருக்கு ஒரு இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம இடிதாங்கி போஸ்ட்டை நம்ம அந்த விவசாய இடங்களில் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இது நம்மளோட சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதன் மூலமாக மேனுவல் மற்றும் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய ட்ரை ரன் ப்ரொடக்ஷன், எங்கேருந்துனாலும் நம்மளோட சோலார் பேனல் மற்றும் மோட்டரோட பெர்ஃபார்மன்ஸ் பண்ண பார்க்கக்கூடிய ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் போன்ற அனைத்து வசதியுமே இருக்குது. நம்மளுடைய டிரைவ் அண்ட் மோட்டாருக்கு மூணு வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலுக்கு அருகாமையில் உள்ள சின்ன கோவிலாங்கிற இடத்துல தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. டோட்டல் போர்வெல்லேருந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபது அடி. நம்ம ஒரு நானூற்றம்பது அடியில் லோவரிங் பண்ணி ஒரு two H P complete solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். பிஎஸ்எம் டெக்னாலஜி மற்றும் குறைவான வெளிச்சத்திலும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனலை தான் நம்ம இந்த ப்ராஜெக்டில் பயன்படுத்தியிருக்கோம். இதே போல் உங்களோட விவசாய இடங்கள் வந்து ஒரு இபி பேமெண்ட் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாய இடமா இருக்கலாம், பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் கமர்ஷியல் சர்வீஸ் மூலமாக நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விவசாய இடங்களாக இருக்கலாம். இது போன்ற இடங்களுக்கு நம்மளோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஒரு தரமானதாக ஒன் டே இன்ஸ்டலேஷனில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நன்றி.